நிறைவேற்றவே முடியாதுன்னு தெரிஞ்சும் வாக்குறுதிகளை சும்மா அள்ளி தெளிக்கிறதுல ஒரு ஆகச்சிறந்த கட்சினா அது திமுகவா மட்டும்தாங்க இருக்க முடியும். இமயமலையே புரட்டி போடுற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணுவாங்க. அடடா சூப்பர் அப்படின்னு கேட்கிறப்போ வடிவேலு பேண்ட் பாக்கெட்டுக்குள்ள கையை விட்டு ஒண்ணுமே இல்லைன்னு காட்டுற மாதிரி திரு திருன்னு முழிப்பாங்க. தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாம திமுக ஏமாத்துறது இன்னைக்கு நேத்து கதை இல்லைங்க. இரண்டாயிரத்தி ஆறுல திமுக கொடுத்த முக்கியமான வாக்குறுதிகள்ல ஒண்ணு நிலமற்ற ஏழை மக்களுக்கு இரண்டு ஏக்கர் இலவச நிலம் வழங்கும் அப்படிங்கிறது தான். ஆனா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அப்படி ஒரு நிலம் கிடைச்சா கண்டிப்பா கொடுப்போம் அப்படின்னு அப்படியே பல்ட்டி அடிச்சிட்டாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தல் வாக்குறுதியில மருத்துவ படிப்புல நீட் தேர்வுல இருந்து விலக்கு பெறுவதற்கு எங்கள்கிட்ட ரகசியம் இருக்குன்னு சொன்னாங்க. இவங்க சொன்னதை நம்பி மருத்துவ கனவோட இருந்த இருபத்தாறு மாணவர்கள் தங்களோட உயிரை இழந்துட்டாங்க. அரசு ஊழியர்கள் கிட்ட பழைய ஓய்வூதிய திட்டத்தை திரும்பவும் கொண்டு வருவோம்னு வாக்குறுதி கொடுத்தாங்க. நாலு வருஷம் ஆச்சு. அந்த முன்னூற்று ஒன்பதாம் வாக்குறுதி என்னதான் ஆச்சு? வாக்குறுதி முன்னூற்று பதிமூன்றுல அங்கன்வாடி பணியாளர்களை அரசு ஊழியர்களா நியமிச்சு அவங்களுக்கும் காலமுறை ஊதியம் வழங்க போறதா சொன்னாங்க. செஞ்சாங்களா? போக்குவரத்து தொழிலாளர்களுக்கும் பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வர போறதா சொன்னாங்க. பாவங்க அவங்க, கடைசி வரைக்கும் அது நடக்கவே இல்லை. அவங்களோட தேர்தல் அறிக்கையில ஐநூற்று மூன்று பத்தி என்னைக்காவது ஒரு நாளாவது யோசிச்சாவது பார்த்திருப்பாங்களா? அது சரி, இல்லத்தரசிகள் மேல உண்மையான அக்கறை இருந்தா தானே அதெல்லாம் யோசிக்கிறதுக்கு. ஆனா நூறு ரூபாய் கேஸ் மானியம் கிடைக்கணும்னு நினைச்சு இவங்களை நம்பி ஓட்டு போட்ட பெண்களுக்கு இவங்க இழைச்ச துரோகத்தை மறக்கவே முடியாது. வாக்குறுதி ஐநூற்று நான்குல பெட்ரோல் விலையில அஞ்சு ரூபாயும் டீசல் விலையில நான்கு ரூபாயும் குறைப்போம்னு சொன்னாங்க. இப்போ வரைக்கும் அதை குறைக்கல. மத்திய ஆட்சியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று ஒன்பதுல இருந்து இரண்டாயிரத்தி பதினான்கு வரைக்கும் பதவிக்காகவும் தன்னோட குடும்பத்துக்காகவும் ஆட்சி அதிகாரத்துல இருந்த இவங்களால பொதுப்பட்டியல உள்ள கல்வித்துறையை இன்னும் மாநில பட்டியலுக்கு கொண்டு வர முடியல. அதே மாதிரி நீதிமன்றத்துல தமிழை வழக்காடு மொழியாக்க முடியல. தமிழ்நாட்டோட கடன் சுமையை குறைப்போம்னு சொன்னாங்க. ஆனா அந்த கடனை ஒன்பது லட்சத்து முப்பதாயிரம் கோடியா உயர்த்திட்டாங்க. மாணவர்களோட கல்வி கடனை தள்ளுபடி செய்வோம்னு சொன்னாங்க, செய்யல. அஞ்சு லட்சம் அரசு பணிகளை உருவாக்கும்னு சொன்னாங்க, அதையும் செய்யல. தனியார் துறை வேலைவாய்ப்பு இடஒதுக்கீடு பற்றி இப்ப பேச்சே இல்லை. மாதம் மாதம் மின்கட்டண கணக்கெடுப்பு சுத்தமா மறந்துட்டாங்க. அம்மா உணவகத்துக்கு பதிலா கலைஞர் உணவகம் கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. ஆனா ஏழைகளோட அந்த அச்சய பாத்திரமான அம்மா உணவகத்தை இழுத்து மூடுறதுக்கான வேலையை மட்டும்தான் செஞ்சிட்டு இருக்காங்க. எதையுமே செய்யாம தொண்ணூத்தொன்பது சதவீதம் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. நம்ம என்ன முட்டாளா என்ன? நமக்கு தெரியாதா இவங்களோட ரீலு அருந்து போச்சுன்னு?